என் இனமான தொப்புள் கொடி உறவுகளுக்கும் உலகெங்கும் வாழும் தமிழ்குடி உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளே, கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு, கடந்த வாரம்னு கூட சொல்லலாம், ஒரு சில நாட்களுக்கு முன்பு தமிழகத்தைச் சேர்ந்த கபடி வீராங்கனைகள் வந்து தமிழகத்திலிருந்து மற்றொரு மாநிலத்திற்கு தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்த கபடி களம் காண அங்கு சென்ற வீராங்கனைகள், என்னுடைய சகோதரிகள் வந்து அங்கே அவர்களுக்கு நடந்த கொடுமையை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விளையாட்டுக்கு சரியான விதிமுறைகள் அவருக்கு தெரியுமா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டுக்கான விதிமுறைகள் முழுவதுமாக அவருக்கு தெரியுமா? இந்த மண்ணோடைய வீராங்கனைகள் பிற மாநிலத்துக்கு சென்று விளையாட போயிருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு துறை அமைச்சர் அங்கே என் சகோதரிகளுக்கு நேர்ந்த கொடுமையும் அதை அந்த அந்த ஒரு அந்த போட்டியோடைய காணொலியை வந்து இன்று காலையில் தான் நான் பார்த்தேன். இப்போது அவ்வளோ அநாகரிகமான ஒரு நடுவருடைய தீர்ப்புகள் பூராமே வந்து எப்படின்னா மிக மோசமான நடுவரோட தீர்ப்பு அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இதே தமிழகத்தில் ஒரு நல்ல திறன் வாய்ந்த அனைத்து போட்டிகளுக்கும் போட்டிகளுடைய விதிமுறைகளும் தெரிந்த நல்ல திறன் வாய்ந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் இருந்திருந்தார் அப்படின்னா அன்று அங்கு நடந்த போட்டியின் நடுவராக இருந்த மூவர் உடனடியாக இனிமே கபடி தளத்திற்கு வராத அளவுக்கு செஞ்சுருப்பாங்க. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் என்ன செஞ்சிட்டு இருந்தார்? கலட்டிகிட்டு இருக்க, எங்கே கலட்டிகிட்டு இருக்காருன்னு தெரியல. ஒரு விளையாட்டு கூட சரியான விதிமுறைகள் தெரியாத ஒருவரை கொண்டு வந்து, தகுதி இல்லாத ஒருவரை கொண்டு வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக வச்சு தமிழகத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டுகளை பூரா அழிச்சிட்டிங்க. என் சகோதரிகளுக்கு என்ன பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடிஞ்சது? இங்கேருந்து போன என்னுடைய சகோதரிகளுக்கு, இங்கேருந்து விளையாட சென்ற என்னோட சகோதரிகளுக்கு உங்களால் என்ன பாதுகாப்பு கொடுக்க முடிஞ்சு? நீ என்ன பாதுகாப்போடு இங்கேருந்து அவங்கள அங்கே அனுப்பிச்சி விட்ட, அந்த பிற மாநிலங்களுக்கு அனுப்பிச்சி விட்ட? வேற எதுக்கு நீங்கள்லாம் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர்னு சொல்லி வாங்கிக்கிட்டு என்ன என்ன எந்த மாதிரியான போக்குடா நீங்கள் பண்ணுறதெல்லாம்? எந்த மாதிரியான போக்குன்னு தெரியல.
அத்துணையும் மிக தவறான செயல்பாடுகள். அங்கே நடந்த அந்த கபடி தளத்தில் நடந்த அனைத்துமே வந்து மிக தவறான செயல். ஒரு நடுவராக இந்த மாதிரியான அநாகரிக செயலை எந்த ஒரு நடுவரும் செயல்படுத்த முடியாது. அதுக்கு விதிவிலக்கும் கிடையாது. தமிழகத்தோடைய அணியை வந்து அந்த அளவுக்கு வஞ்சிக்காங்க அப்படின்னா, அப்போ தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சருடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தமிழ் மக்கள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஒவ்வொரு விளையாட்டு வீராங்கனைகளும் விளையாட்டுத்துறை அமைச்சரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. நீ உன்னோட மண்ணிலிருந்து பிற மாநிலங்களுடைய பிற நாடுகளுக்கு விளையாடச் செல்வதற்கு போதிய பாதுகாப்பு முத இருக்கான்னு சொல்லி நீங்கள் வினாவுங்க. உங்களுடைய பயிற்சியாளர்கிட்ட, உங்களுடைய நிர்வாகிகள்கிட்ட, அது சம்மந்தப்பட்ட துறையுடைய அதிகாரிகள்கிட்ட நீங்கள் வினாவுங்க. நாங்கள் போகிறோம், நாங்கள் அங்கே போய் வெற்றி பதக்கத்தை உங்களுக்கு தட்டி கொடுக்கோம், ஆனால் எங்களுக்கு போதிய பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேளுங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து மக்களுக்கான அமைச்சர்கள் கிடையாது, தங்களுக்கு அவர்களுக்கான அமைச்சர், அவர்கள் குடும்பத்துக்கான அமைச்சர்கள். நல்லா புரிந்து செயல்படுங்கள். விளையாட்டு வீராங்கனைகள் என் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய உடன்பிறவா சகோதரிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் விளையாட்டில் வெற்றி பெற மேன்மேலும் பதக்கங்களை தமிழகத்திற்கு குவித்து சேர்க்க என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. மேலும் நல்ல ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரன், விளையாட்டு வீராங்கனைகளின் வீரர்களின் அன்பு சகோதரன் நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.